ஸ்வீட் தெரியுதா?
அவங்களும் கொஞ்சம் நல்லா இருக்கு.
இது வந்து அந்த ஆப்பிள் கேரட்
இந்தா இந்தா அம்மா
என்னம்மா?
பீட்ரூட்ல இருக்கிற ஸ்வீட் தான்.
கொஞ்சம் கொடுங்க.
ம் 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 நேச்சுரலாகவே நல்லா இருக்கு.
ஆனால்
கைப்பிடினவா சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கு டேஸ்ட்.
நம்ம நினைக்கிறேன், நம்ம அடிக்ட் ஆயிடுவோம்.
உங்களுக்கு தான் இது. எதுக்கு? ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்கு கேட்டீங்களா?
Okay, take one packet.
ஓகேம்மா. Hi friends, welcome to Cook with Sangeetha. So எப்பயும் போல் நம்ம கடைக்கு வந்து கஸ்டமர் வந்திருக்காங்க. கஸ்டமருங்கிறத எனக்கு ஃபேமிலின்னு சொல்லணும், அதுதான் எனக்கு பிடிக்கும். ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போறோம்னா, ஸ்கின் க்ளோ மால்ட்டு போடலாம் நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தோம். பசங்கெல்லாம் கேட்டாங்க, அக்கா நிறைய பேர் நம்மக்கிட்ட டாக்டர் ஆக்டர்ஸ்லாம் வாங்குறாங்க, ஸோ அவங்க மட்டும் குடிக்கிறாங்க, எங்களுக்கும் குடிக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு. ஏன்னா இன்னும் இது வரைக்கும் அவங்க டேஸ்ட் பார்க்கல, ஏன்னா ரீசெண்டாக தான் இது பண்ணணும். ஸோ அதனால இப்போ வந்து இன்னைக்கு வந்து நம்ம ஸ்கின் க்ளோ மால்ட்டு போட்டு, பட் நமக்கு இன்னைக்கு கெஸ்ட்டாக வந்து இவங்களும் வந்துட்டாங்களே, அதனால எல்லாருக்கும் ஓகே.
Baby, நீ ஒன்று வாங்கிக்க பேபி.
இந்த வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேங்கம்மா, இன்னொன்று வாங்கிக்கலாம்.
இவர் இது வந்து அப்படியே ஒரிஜினல். நிறைய பேர் ஆக்ட்ரஸ் டாக்டர்ஸ்லாம்
நல்லா இருக்குல்ல டேஸ்ட்? நல்லா இருக்குல்ல?
ம்.
வாங்குறாங்கங்கிற காரணம் இதில் வந்து சுகர் பேஷண்ட்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து இந்த இதில் இருக்கிற அந்த ஆப்பிள் கேரட் பீட்ரூட்டில் இருக்கிற அதோடைய ஸ்வீட்டு தான் தெரியுது.
Oh.
நீங்கள் வெறுமனே கூட சாப்பிட்டு பாருங்க.
Thank you.
Thank you.
எங்களோட skin glow malt first guest நீங்கள் தான்.
Oh, thank you so much.
so வெல்கம்மா.
ரொம்ப நல்லா இருக்கு.
இது என்ன நான் மிக்ஸ் ஆகிக்குது இல்லை பாதாம்.
எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாம் வாங்கப்பா, வாங்க, எல்லாரையும் வர சொல்லுங்க.
இதுல வந்து பாதாம், நட்ஸு, பீட்ரூட்டு, ஆப்பிள்.
இங்க வந்துருங்க, வாங்க. வரி வரி வரி, எல்லாரும் வாங்க.
Very nice.
Thank you, thank you.
Super super madam, very good.
நல்லா இருக்கா? ஹர்ஷா ஆத்துமதே சொல்லிட்டா செம வாசனையா இருக்கு. இப்போ தெரியுது.
பாக்கெட் ஓபன் பண்ணும்போதே நல்லா இருந்துச்சு.
இது நிறைய பேர் டாக்டர்ஸ் ஆக்ட்ரஸ் வாங்குறாங்க. ஏன்னா அவங்க எங்க போனாலும் கேரி பண்ணி போய் போறதுக்கு ஈஸியா இருக்குல்ல.
இதுதான் ஜஸ்ட் பால்ல மிக்ஸ் பண்ணா போதும்.
ஆமா,
சூப்பரா இருக்குது.
நம்ம வயசானவங்க சாப்பிட்டா நல்லா தந்து வரும், நல்லா வரும்.
வாங்கப்பா.
Skin glow actor மாதிரி.
ஸ்கின்னெல்லாம் நல்லா சின்ன பொண்ணுங்க ஆயிடும். நல்லா ரைஸ் பண்ணும்.
இல்ல சங்கீதா, உங்களுக்கு அதான் ஸ்கின் அப்படி பளபளன்னு இருக்கா?
நல்லா.
ஆமா.
ஓகே, ஸோ நான் வந்து இன்னைக்கு மில்க் கலந்துருக்கு, அதனால நான் குடிக்கல. ஆனால் செம்ம கலராக இருக்குது, டெம்ப்டாக இருக்குது. பட் நான் குடிக்க மாட்டேன், ஏன்னா எனக்கு இந்த மில்க் ஸ்மெல் பிடிக்காது. பட் நான் வந்து வெறும் ஹாட் வாட்டரில் போட்டு குடிப்பேன், இல்லைன்னா தேங்காய் பால். ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த ஸ்கின் க்ளோ மால்ட்டு ஒன்று கொடுப்பேன், ஏபிசி மால்ட்டு எப்பயுமே நான் சொல்லுவேன், தேங்காய் பாலில் முடிஞ்ச வரைக்கும் அதில் குடிங்க, அதாவது நல்லா பயங்கர கிளாமராக வேணும்னா. ஸோ என்கிட்ட முக்கால்வாசி வாங்குறது நிறைய டாக்டர்ஸும் ஆக்டர்ஸ் வாங்குறாங்க. ஸோ எப்படி எனக்கு இது தெரியும்னா, அவங்களே இன்ஸ்டாகிராமில் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து எனக்கு அதில் அட்ரஸில் இருக்கும் டாக்டர்னு சொல்லிட்டு, அதை வச்சு தான் நான் கண்டுபிடிப்பேன். அவங்களாம் ரெகுலர் கஸ்டமர். ஸோ ஏன்னா இது வந்து கேரி ஆன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. பவுடராக எடுத்துகிட்டு போய் எங்கே வேணாலும் பாலில் சுடு தண்ணியில் போட்டு குடிக்கலாம்.
எனக்கு இன்னொன்று.
ஸோ பெஸ்ட் ரிசல்ட்டுன்னா இது வந்து கோகனட் மில்கில் ஆட் பண்ணி குடிங்க. உங்களுக்கு வேணா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். ஏமா நிஜமாக சொல்லுங்கள், நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் குடிச்சிருக்கீங்க, இன்னைக்கு ஸ்கின் க்ளோ ஏபிசி மால்ட் எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்துச்சுக்கா.
Super super ma'am.
நான் பார்த்ததும் நான் குடிச்சதும் பாருங்க, எனக்கு ஸ்கின் பளபளன்னு
நல்லா இருக்கு.
நானும்
இருக்கு.
ஐயோ.
அதே தான் நான் சொல்லலாம்னு வந்தேன். குடிச்ச உடனே எனக்கு டிஃபரன்ஸ் தெரிஞ்சுச்சு.
சும்மா தானே சொல்றீங்க.
இல்ல இல்ல, டேஸ்ட் வெரி குட்.
சாட்டிஸ்ஃபேக்ஷன் இது குடிச்ச அது ஏன் நீங்க சொல்றீங்க, நான் சொல்றேன் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லையா?
இல்ல. டேஸ்ட்.
செஞ்சு.